திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள தண்டராம்பட்டு பகுதியில் மறைந்த தலித் இனத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரின் உடலை வழியாக கொண்டு செல்ல விடமாட்டோம் என சில சாதையினர் கூறுவதாகவும் அதற்கு பாதுகாப்பாக போலீசார் குவிக்கப்பட்டிருக்கும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தண்டராம்பட்டு ஒன்றியத்தில் மோத்தக்கல் கிராமம் எங்கள் ஊர் காலனியில் ஒரு இறப்பண்ணு நடந்தது அந்த இருப்பை பார்த்துட்டு ஒரு பெண் பணம் எடுத்துட்டு வந்தோம் வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சுதான் நின்றுட்டு இருக்கு ஒரு ஒரு உடல் இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்போ வரைக்கும் தனியா ஒரு ரோட்ல தனியா அனாத படம் மாதிரி இருக்கு எங்க சொந்த பந்தங்க அத்தனை பேரும் இந்த இடத்துலதான் மொத்த பேருமே அழுத புழுமையா உட்கார இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்ததை தவிர இது யாருடைய பெண் அணைப்புல தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல இது யார் செய்யறாங்கன்றதும் தெரியல ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு பேர் அசிங்கமான ஒரு செயல் இது அரசாங்கமே செய்து நம்ம தான் அசிங்கமா இருக்குது இது திராவிட மாடல் சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம் இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சி அமைக்கலாம் இருக்குது இது எப்படி இது சரியான ஒரு தீர்ப்பாதே இந்த நாட்டில் இப்படி எந்த உலகத்தில் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு கூட இந்த நாட்டில் நடக்குது எவர் ராஜராஜ சோழ எவ ஆண்ட பரம்பரை எவ இதில் வந்து நம்மளுக்கு செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க